அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எஃகு மற்றும் அலுமினிய இறக்குமதிகள் மீதான வரியை இருபத்தி ஐந்து சதவிகிதத்திலிருந்து ஐம்பது சதவிகிதமாக இரட்டிப்பாக்கப் போவதாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் எஃகு தொழிலை மேலும் பாதுகாக்கவே இந்த நடவடிக்கை என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த வரி உயர்வு அடுத்த புதன்கிழமை முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக மார்ச் மாதம் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்பட்ட நிலையிலே இந்த புதிய அறிவிப்பு கனேடிய தொழில்துறையினர் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதேபோல அமெரிக்க தொழில்துறையும் இதனால் சடுதியாக அடிவாங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வீடு கட்டுதல், வாகன உற்பத்தி உள்ளிட்ட பல துறைகளிலே பயன்படுத்தப்படும் இந்த உலோகங்களின் விலை மேலும் உயரும் என்று அஞ்சப்படுகின்றது. அமெரிக்காவிற்கு எஃகு மற்றும் அலுமினியம் வழங்கும் முக்கிய நாடாக கனடா இருக்கின்றது. இந்த வரி உயர்வால் அது கடும் பாதிப்பை எதிர்கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனேடிய கைத்தொழில் அமைச்சர் மெலனி ஜோலி தெரிவிக்கையிலே, இது நியாயமற்ற வரி, இந்த நியாயமற்ற வரி விதிப்புக்கு எதிராக கனடா தொடர்ந்து போராடும் என்று கூறியுள்ளார். கனேடிய தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் வர்த்தக சபை போன்ற அமைப்புகளும் ட்ரம்பின் இந்த முடிவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. இது கனேடிய பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்புகளை கடுமையாக பாதிக்கும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ட்ரம்ப் இதேபோன்று எஃகு மற்றும் அலுமினிய வரிகளை விதித்த போது அது அமெரிக்காவிலேயே வேலை இழப்புகளையும் பொருட்களின் விலை உயர்வையும் ஏற்படுத்தியதாக பொருளாதார ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டின் வர்த்தக விரிவாக்க சட்டத்தின் இருநூற்றி முப்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் இந்த வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. சர்வதேச அவசரகால பொருளாதார அதிகாரங்கள் சட்டம் எனப்படுகின்ற I W P ஏவை பயன்படுத்தி ட்ரம்ப் விதித்த வேறு சில வரிகளை அமுல்படுத்துவதற்கு நீதிமன்றம் சமீபத்தில் தடை விதித்திருந்தது. அதற்கெதிராக தற்போது ட்ரம்ப் மேல் முறையீடு செய்திருக்கின்றார். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த புதிய வரி உயர்வு வெளியாகி இருக்கின்றது. இது நிச்சயமாக கனடாவினுடைய பொருளாதாரத்திலே ஒரு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.